பாருங்கள், நம்ம எதாவது மறந்தோமோ அவங்க பாருங்கள், இவங்களாம் வந்து நிறையா வந்து இது பண்ணுறாங்க. பாருங்க, இவர் தான். ம் இவர் பார்த்தீங்கன்னா இந்திக்காரர், மத்திய பிரதேசத்தில் பாருங்கள் எத்தனை மாடு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம வந்து மாடு மேய்க்கிறது ரொம்ப கேவலமாக நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், அதெல்லாம் கேவலமே கிடையாது. ஒரு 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 ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபதாயிரத்துக்கு மேலே போகும். இருபதாயிரங்கிறது பார்த்திங்கன்னா அவங்க சாதம் இங்கே எவ்வளோ ஒரு மூணு லட்ச ரூபா பக்கம் இங்கே இருக்குது. இந்த மூணு லட்ச ரூபா அழகாக அவர் சம்பாதிக்கிறாரு. யாரும் இது இல்லாமல் சம்பாரித்து சந்தோஷமாக தன் குடும்பத்தை ரன் பண்ணுறாரு. இதுதான் உலகங்கிறது. ஆனால் நாம் இன்னொருத்தனுக்கு அடிமையாகி, கார்பரேட்டுக்கு அடிமையாகி இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா தன் சொந்த காலில் யாருமே ஓனர் கிடையாது, இவர் தான் ஓனர். வந்து இவருக்கு தமிழ் தெரியாதுன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நான் இவரை பேட்டி எடுத்து போடுறேன். வந்து எப்படி இருந்தாலுமே இவர் வந்து பேசுவார். அவங்ககிட்ட இப்போ கேட்போம்.
हाँ
ये கித்தனை பேச
है ये तो पूरी
கித்தனி? ஆ
पूरी मिला के पंद्रह है मैं गाय की।
பந்திரா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பதினஞ்சு எருமை மாடு வச்சுருக்காரு.
हाँ,
பாஞ்சு எருமை மாடு மேய்க்கிறாரு. தன்னோட வாழ்க்கை இப்படி தான் ரன் பண்ணுறாரு. இவர் தான் ஓனரு.
तीन चार घर बंदी।
அவர் என்ன சொன்னார், வீட்டில் ஒரு நாலு வீட்டில் இருக்குது, மொத்தம் அவர் இருபது எருமை மாடு மேய்க்கிறாரு. அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு சொந்தக்காரர் இவர். நான் வெறும் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு டையை கட்டிக்கிட்டு வாழ்க்கையை ரன் பண்ண ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இவங்க காலையில் எழுந்துச்சி மாடை மேய்க்கிறாரு, பால் பீசுகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. இந்த லோக்கல்லையே தன் உலகத்தையே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஃபுல்லாக இயற்கை தான் பாருங்கள், ஃபுல்லாக இயற்கை வளங்களில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள். இதுதான் வந்து மத்திய பிரதேசம். நான் இன்றைக்கி ஒரு இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன், பாருங்கள்.